கொக்கலாடி பகுதியில் உள்ள சித்தேரி ஏரி விவசாயிகள் விவசாய பயன்பாட்டிற்கு மண் எடுக்க முயன்ற பொழுது திமுக ஒன்றிய துணை செயலாளர் சேது முருகானந்தம் அவர்களுக்கு கொலை மிரட்டல் விடுத்தது குறித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அப்பகுதி விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி வட்டம் கொக்கலாடி ஊராட்சி பகுதியில் நூறு ஆண்டுகளுக்கு மேலான பழமையான சித்தேரி ஏரி உள்ளது. அப்பகுதி விவசாயிகளுக்கும் பொதுமக்களுக்கும் விவசாயத்திற்கும் குடிநீர் ஆதாரமாகவும் விளங்கி வரும் நிலையில் சித்தேரி ஏரியை நான்கு புற கரைகளை அமைத்து ஏரியிலிருந்து மண் எடுத்து விவசாய நிலத்தில் கொட்டுவதற்காக விவசாயிகள் திருத்துறைப்பூண்டி வட்டாட்சியரிடம் கோரிக்கை மனு வழங்கி அனுமதி பெற்றனர். அனுமதி வழங்கியும் மண் எடுக்க முயன்ற பொழுது கொக்கலாடி பகுதியைச் சேர்ந்த திமுக ஒன்றிய துணை செயலாளர் சேது முருகானந்தம் என்பவர் விவசாயிகளை மண் எடுக்க விடாமல் தன் அதிகார பலத்தை பயன்படுத்தி அவர்களுக்கு கொலை மிரட்டல் விடுத்துள்ளார். அப்பகுதி விவசாயிகள் சித்தேரி ஏரியிலிருந்து மண் எடுப்பதற்கு தமிழக முதல்வர் அனுமதி வழங்கியும் திமுக பொறுப்பாளர் கொலை மிரட்டல் விடுத்ததோடு விவசாயிகளிடம் டிராக்டர் லோடு ஒன்றுக்கு ரூபாய் ஆயிரம் தர வேண்டும் என பேரம் பேசுவதால் மண் எடுக்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. உடனடியாக மாவட்ட நிர்வாகம், அரசு துறை அதிகாரிகள் தலையிட்டு விவசாயிகளின் கோரிக்கையை ஏற்று சித்தேரி ஏரியில் மண் எடுப்பதற்கு விவசாயிகளுக்கு பாதுகாப்பு வழங்கியும் மண் எடுப்பதற்கான அனுமதியும் வழங்க வேண்டும் என அப்பகுதி பொதுமக்கள் அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர்.
என் பேர் ஆனந்து. என் ஊர் வந்து கொக்காலடி கிராமம். நான் ஒரு விவசாயி. இந்த சித்தேரியில் மண்ணெடுக்க தாசில்தார்கிட்ட அனுமதி பெற்றேன். பெற்றும் இந்த ஊரை திமுக துணை செயலாளர் மண்ணெடுக்க எங்களை தவிர வேறு யாரும் எடுக்கக்கூடாது என்று மறுக்கிறார். கேட்டால் பணம் வேணும் அப்படின்னு மிரட்டுறார், கொலை மிரட்டல் விடுகிறார். சித்தேரி வந்து நீர் ஆதாரமாக எங்களுக்கு விளங்குது ஊர் மக்களுக்கு அனைவருக்கும். இதை வந்து தடுத்து நிறுத்தி ஆக என்று அவர் கொலை மிரட்டல் விடுகிறார். இதை வந்து முதலமைச்சர் ஓட அனுமதி பெற்று தான் இது வந்து எடுக்கிறோம். அப்படி இருந்தும் அவங்க ம மறைக்கிறாங்க, இது எங்களுக்கு கவர்மெண்ட்டு, நாங்கள் தான் எல்லாம் செய்வோம் என்று.
அது மாதிரி சொல்லு.
என்னென்ன பேசனா பொறுங்க பொறுங்க ஒரு நிமிஷம்.
ஏன் மைக்கு கிட்ட நிக்கிற மாதிரி?
ஏரியை நாங்கள் மண்ணெடுக்க அனுமதி பெற்றும் மண்ணெடுக்கிறதுக்கு ஏற்பாடு செய்தால் இவங்க வந்து மிரட்டுறாங்க. திமுக ஒன்றிய துணை செயலாளர் கேட்டால் இந்த ஏ இந்த ஏரியாவே எங்கள் கண்ட்ரோல் தான்டா, நாங்கள் தான்டா செய்வோம், உங்களுக்கெல்லாம் என்னடா விவசாயம், வேணா போய் ஒன்றிய செயலாளர் கேளு, மாவட்ட செயலாளர் கேட்டுக்க, நாங்கள் தான்டா எதாக இருந்தாலும் பண்ணுவோம் அப்படின்ட்டு மிரட்டுறார் மிரட்டுறார் சார். இதை வந்து நீங்கள் தான் உரிய அனுமதி பெற்று நீங்கள் தான் உங்களோட கவனத்துக்கு கொண்டு இந்த மண் எடுக்க அனுமதிக்க வேண்டும்.